பாரத கதையினுடைய சிக்கல்களிலே ஒரு முடிச்சு இங்கே விழுந்தது ஒரு முடிச்சு இங்கே விழுந்தது இப்பொழுது வித்தை எல்லாம் பயின்று அரங்கேற்றம் முடிந்தது கர்ணனை யாராலும் நிராகரிக்க முடியவில்லை எல்லாரும் அவர்கள் கௌரவர்கள் கர்ணன் ஒன்று சேர்ந்து நிற்கிறார்கள் பாண்டவர்கள் நிற்கிறார்கள் வித்தை முடிந்தது அடுத்த நாள் குருநாதர் கூப்பிட்டார் பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டார் எல்லாரும் வந்தார்கள் குருநாதர் சொன்னார் உங்களுக்கு நல்ல வித்தைகளை எல்லாம் நான் சொல்லித்தந்து விட்டேன் அந்த வித்தை எல்லாம் உங்களிடம் சேர்ந்து விட்டது நேற்று அரங்கேற்றத்திலே எல்லாரும் காண அந்த ஆற்றலை காட்டினீர்கள் வித்தை சேர்ந்து விட்டது முதல் நாள் என்னிடம் படிக்க வருகிற பொழுது குருதட்சணை என்ன வேண்டும் என்று உங்கள் பெரியவர்கள் எல்லாம் கேட்டார்களே நீங்களும் கேட்டீர்களே இப்பொழுது கேட்கிறேன் எனக்கு குருதட்சணையை நீங்கள் கொடுக்க வேண்டும் வித்தையை கொடுத்து விட்டு குருதட்சணை கேட்கிறேன் இனி நீங்கள் குருதட்சணை தர வேண்டும் மாணவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம் வித்தை தந்த ஆசிரியனுக்கு குரு தட்சணை கொடுக்க எந்த மாணவன் தயங்க போகிறான் இப்போ வித்தை கொடுப்பதற்கு முதலே ஆசிரியர் தச்சனை கேட்கிறார் அதனாலே ஆசிரியருக்கு தச்சனை கொடுக்க கூடாது என்று மாணவன் நினைக்கிறான் ஆற்றலை கொடுத்தால் ஒரு மாணவன் அவன் காலிலே விழுந்து கிடக்க மாட்டானா எல்லா மாணவர்களும் வணங்கினார்கள் குருவே என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள் முதலிலே உங்கள் வீட்டு பெரியவர்களை அழைத்து வாருங்கள் எல்லாரும் வந்தார்கள் பீஷ்மர் வந்தார் விதுரர் வந்தார் திருதராற்றன் வந்தார் சுவாமி குருதட்சணை கேட்டீர்களா பிள்ளைகளிடம் எதுவானாலும் கேளுங்கள் இப்படி இந்த பிள்ளைகளை தயார் பண்ணிய உங்களுக்கு நாங்கள் எது தராமல் விட போறோம் எது வேண்டுமானாலும் கேளுங்கள் அப்பொழுது துரோணாச்சாரியார் தன்னுடைய வாழ்க்கை கதையை சொல்லத் தொடங்கினார் மகாபாரத கதை ஒன்றுக்குள்ளே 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 கதை விரிந்து கொண்டே போகும் அங்கங்கே எடிட் தான் நான் கதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் இல்லாவிட்டால் வருஷக்கணக்கிலே இந்த கதை சொல்லப்பட வேண்டிய கதை இப்போ துரோணாச்சாரியார் தன் கதை சொல்லுகிறார் இளமையிலே பெரும் வித்தைகளை பயின்றவர் இவரும் பரசுராமரிடம் வித்தை பயின்றவர் பரசுராமர் தன்னுடைய பொருள்களை எல்லாம் தானமாக எல்லாருக்கும் கொடுக்கிறார் என்ற பொழுது இவர் வருகிறார் எல்லாம் கொடுத்து விட்டேனே என்ற பொழுது என்னிடம் இப்பொழுது தான் இருக்கிறது என்று சொன்ன உடனே அந்த வித்தையை கொடுங்கள் என்று வாங்கிக் கொண்டவர் பரசுராமருடைய சீடர் அந்த ஆற்றல் மிகுந்த துரோணாச்சாரியார் இளமை காலத்திலே என் குருவிடம் பாடம் பயின்றார் ரொம்ப இளமை காலத்திலே ஒரு குருவிடம் பாடம் பயின்றார் அப்படி பாடம் பயிலுகிற பொழுது பாஞ்சால தேசத்து அரசன் துருபதனும் அவரோடு உடன் மாணாக்கனாக படித்தார் பாஞ்சால தேசத்து துருபதன் இந்த கதையிலே திரும்ப திரும்ப வருகிறான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் ஏற்கனவே சிகண்டி அந்த வீட்டிலே இருக்கிறார் பாஞ்சால தேசத்து அரசனாகிய துருவதன் என்னோடு உடன் மாணாக்கனாக குருவிடம் நாங்கள் ரெண்டு பேரும் படித்தோம் படிக்கிற பொழுது அது குருகுல வாசம் அல்லவா குருவினுடைய ஆச்சிரமத்திலேயே நாங்கள் தங்கி இருப்போம் நானும் அவனும் பக்கம் பக்கமாகத்தான் எப்பொழுதும் இருப்போம் அவனுக்கு என்மேல் கொள்ளை பிரியம் எனக்கு அவன் மேல் கொள்ளை பிரியம் அவன் அரசன் நான் அந்தனன் ஆனாலும் அந்த குலவேறுபாடு இன்றி நாங்கள் இரண்டு பேரும் நட்பாக என்றைக்கும் ஒன்றாக இருந்து கொண்டிருப்போம் வித்தை பயில்கிற பொழுதும் அப்படித்தான் பயின்றோம் அன்பு செய்கிற பொழுதும் அன்பு செய்தோம் யார் சொல்லுகிறார் துரோணாச்சாரியார் சொல்லுகிறார் ஒரு நாள் ஓய்வெடுத்து நாங்கள் இருக்கிற பொழுது ஒரு நாள் அவன் சொன்னான் பஞ்சால தேசத்து அரசன் சொன்னான் துருபதன் சொன்னான் நண்பா நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே இவன் ஏழை இவன் ஏழை அவரோ அரசகுமாரன் நண்பா ஏழை வறுமை ஏழ்மை வறுமை என்பது பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே என் தந்தைக்கு பிறகு நான் தான் பாஞ்சால தேசத்தினுடைய சக்கரவர்த்தியாக வருவேன் அப்படி வருகிற பொழுது என் நாட்டினுடைய என் ராஜ்ஜியத்தினுடைய பாதி ராஜ்யம் நான் உனக்கு தருவேன் யாருக்கு சொல்கிறான் துருபதன் துரோணருக்கு சொல்கிறான் சின்ன மாணவர்களாக இருக்கிற பொழுது நீ எதற்கும் கவலைப்படாதே வறுமை என்று கவலைப்படாதே ஏனென்றால் குருவிடம் வாங்க இவன் வாங்க முடியாத வித்தையை வாங்கி இவர் சொல்லிக் கொடுப்பார் அவனுக்கு அந்த நன்றி நன்றியறிதலே இவன் உணர்ச்சி வையப்பட்டு சொன்னான் என் ராஜ்யத்திலே பாதி ராஜ்ஜியம் நான் உனக்கு தருவேன் நீ வறுமை பற்றி கவலைப்படாதே என்று சொன்னான் அது ஒரு உபச்சார வார்த்தை என்றுதான் இவரும் நினைத்தார் எல்லா வார்த்தையும் அப்படி உண்மையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது நான் உங்கள் மேலே இருக்கிற அன்புக்கு என் வீட்டையே எழுதி கொடுக்கலாம் என்று நினைத்தேன்னா அடுத்த நாள் வக்கீலையும் கூட்டிக் கொண்டு போறதா ஒரு அன்புக்கு சொல்லுகிறான் அந்த அன்பினுடைய விரிவு இவ்வளவு என்று புரிந்து கொள்ள வேண்டும் அதை புரிந்து கொண்டவர் துரோணாச்சாரியார் குருகுலவாசம் முடிந்து விட்டது அவன் போய் அங்கே ராசாவாகி விட்டான் விட்டான் இவர் இங்கே வந்து கிருபாச்சாரியாருடைய தங்கையாகிய கிருபை என்ற பெண்ணை திருமணம் செய்தார் ரொம்ப வறுமை அது உலக இயற்கை கல்வியும் கல்வி என்று சொல்லக்கூடாது அறிவும் வறுமையும் ஒன்றோடொன்று தொடர்பு பட்டவை இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியராதல் வேறு என்றார் திருவள்ளுவர் உலக இயற்கை எப்பொழுதும் பெரும்பாலும் வேறுபட்டுத்தான் கிடக்கிறது செல்வம் ஒரு பகுதியிலே கிடக்கிறது அறிவு இன்னொரு பகுதியிலே கிடக்கிறது என்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு அறிஞர்களிடம் எல்லாம் செல்வம் நிறைய கிடக்கிறது அதை வைத்து அவர்களிடம் அறிவு கிடக்கிறதா என்று நாம் சிந்திக்க வேண்டி இருக்கிறது இந்த அறிவாற்றல் இவரிடம் அறிவாற்றல் நிறைய இருந்தது வறுமை பிராமணர் அவருக்கு வேறு தொழில் கிடையாது மற்றவர்கள் தருகிற தானம்தான் அவர்களுக்கு வாழ்வு அப்போ பிள்ளை அவர்களுக்கு ஒரு பிள்ளை பிறந்தது பிள்ளை பிறந்த உடனே அந்த பிள்ளை குதிரையை போல கனைத்தது தேவ குதிரையை போல கனைத்தது அதனாலே அவனுக்கு அசுவத்தாமன் என்று பெயரிட்டார் ஆண் பிள்ளை எந்த ஏழைக்கும் தன் பிள்ளை பிள்ளை தானே அந்த பிள்ளைக்கு பால் கொடுக்க கூட அந்த தாயிடம் பால் இல்லை அவள் சாப்பிட்டால் தானே பால் சுரக்க முடியும் அப்படிப்பட்ட வறுமை பால் கூட அந்த பிள்ளைக்கு கொடுக்க வழி இல்லை அந்த தாய் என்ன செய்வாளாம் மாவை எடுத்து தண்ணீரில் கழித்து பால் போல அந்த பிள்ளைக்கு கொடுப்பாளாம் அந்த மாவை குடிப்பானாம் பிள்ளை அப்படியே மெலிந்து கொண்டு போகிறது தாயாலே அதை தாங்க முடியுமா ஒரு நாள் தாய் வந்து கணவனுக்கு முன்னாலே நின்றாள் அந்த காலத்து மரபு சொல்லுகிறேன் கணவனுக்கு முன்னாலே நின்று வாய் பேசுகிற பேச்செல்லாம் அந்த காலத்திலே இல்லை மூன்று யமன் ஒரு வீட்டுக்குள்ளே தானாக வந்து சேரும் மூன்று யமன் ஒரு வீட்டுக்குள்ளே தானாக வருகிற யமன்கள் மூன்று உண்டு என்றார் அவ்வை ஒரு வீட்டுக்குள்ளே தானாக வரக்கூடிய யமன் மூன்று உண்டு என்கிறார் என்ன தன் பங்கு தாய் என்ற தம்பியும் அண்ணனோடு சண்டை பிடித்து என் பங்கை பிரித்து தாய் என்கிற தம்பி இருக்கிறானே அது சொல்லாமல் வந்த யமனுகளிலே ஒரு யமன் தன் பங்கு தாய் என்ற தம்பியும் தம்பியோடு இன்புற்று வாழாத்தமையனும் தம்பிக்குரிய பங்கை தானாக கொடுக்காமல் சண்டை பிடிக்கிற அண்ணன் இருக்கிறானே அது ரெண்டாவது யமன் நான் சொல்ல இல்லை அவ்வை சொல்லுகிறாள் அங்கங்க பொருத்தமானவர்கள் தொப்பியை போட்டுக்கொள்ளலாம் தன்பங்கு தாய் என்ற தம்பியும் தம்பியோடு இன்புற்று வாழாத்தமையனும் வல்லாண்மை பேசும் மனையாளம் இம்மூன்றும் சொல்லாமல் வந்த கூற்றுவன் நான் யார் தெரியுமா எந்த குடும்பத்திலிருந்து வந்தேன் தெரியுமா என்ன சீதனம் கொண்டு வந்து தெரியுமான்னு ஒரு பெண் பேசத் தொடங்கினால் அவள் அந்த வீட்டுக்கு வந்த மூன்றாவது யமன் பழைய காலத்து பெண்கள் கணவனுக்கு முன்னாலே நின்று எதிர்த்து கூட பேச மாட்டார்கள் வறுமை இருந்தும் அவள் பேசத் தயங்கினாள் நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா என்னை கல்யாணம் பண்ணி என்னத்தை கண்டேன் என் பிள்ளைக்கு குடிக்க பால் கூட இல்லை நீ வேதம் படித்து கொண்டிருக்கிறாய் அஸ்திரம் தெரியும் என்கிறாய் என்று சொல்லியிருக்கலாம் அவள் சொல்லவில்லை வந்து கணவனுக்கு முன்னு வருந்தி சொன்னாள் சுவாமி எத்தனை நாள் வேண்டுமானாலும் நான் பட்டினி கிடப்பேன் உங்களைப் போன்ற ஒரு உயர்ந்தவர் எனக்கு கணவராக வந்தால் அது ஒன்றே போதும் பட்டினி கடத்து சாவதானாலும் நான் சாவேன் ஆனால் இந்த பிள்ளை பசித்து வாடிக்கொண்டே போகிறான் நம் குலத்துக்கு கொழுந்தாக இருக்கக்கூடிய ஒரே பிள்ளை உண்பதற்கு உணவில்லாமல் மாவை கருத்துக் கொடுக்கிறேன் அதை குடித்துவிட்டு அந்த பிள்ளை வாடுகிறதை காண சைக்கவில்லை சுவாமி தான் ஏதாவது ஒரு வழி செய்ய வேண்டும் என்று கேட்டாள் துரோணருக்கும் அது புரிகிறது தலை கவிழ்ந்தார் நான் என்ன வழி பண்ணட்டும் பண்ணே என்றார் சொன்னால் நீங்கள் கோபிக்க மாட்டீர்களானால் ஒன்றை நினைப்பூட்ட விரும்புகிறேன் என்றார் எதுவானாலும் சொல் நான் கேட்கிறேன் என்றார் இவர் முன்பு உங்களோடு பாஞ்சால தேசத்து அரசன் துருபதன் படிக்கிற காலத்திலே உங்களோடு படித்ததாய் சொல்லி இருக்கிறீர்கள் நாம் சொல்லியிருக்கிறேன் அப்படி படிக்கிற பொழுது அவன் உங்களுக்கு நான் அரசனான பிறகு என் ராஜ்யத்தில் பாதி ராஜ்யம் தருவேன் என்று வாக்கு தந்ததாகவும் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் ஆமாம் சொல்லியிருக்கிறேன் இப்பொழுது நீங்கள் அதை நினைந்து அவனிடம் போய் கொஞ்சம் உதவி கேட்டால் என்ன என்றால் இந்த பெண் எப்பவும் பாருங்க ஆம்பளைகள் புத்திசாலிகளை தவிர அவர்களுக்கு புத்தி வேலை செய்யாத பெண்கள் தான் வேலை செய்ய வைக்க வேண்டும் அது எல்லா காவியங்களிலையும் வருகிறது பெரிய புராணத்திலே நடிச்சாமத்திலே சிவபெருமான் சிவனடியாரா வந்துட்டார் விளையான்குடி மாறனாயினார் கதையிலே வந்துட்டார் சாப்பிடறதுக்கு இவரே சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு அந்த ஆள் சாப்பிட்றதுக்கு வந்திருக்குது என்ன பண்றதுன்னு தெரிய இல்லை உள்ளே போய் மனைவியிடம் போய் கையை பிசைஞ்சார் என்ன பண்ணலாம் என்று கேட்டார் நீ தானே ஆம்பளை நீதானே வழி சொல்ல வேணும் அந்த அம்மா சொல்லிச்சு உடனே அப்படி கேட்டா அதெல்லாம் பண்பாடு பாருங்க கணவன் வந்து அப்படி கேட்டா உங்களுக்கு இதெல்லாம் விளங்காதுண்டு எனக்கு எப்போவோ விளங்கிட்டது நான் சொல்லி தர்றேன் பொம்பளை சொல்லப்படாது பணிவா சொல்ல வேண்டும் இதெல்லாம் பெண்ணடிமைத்தனம் என்று நினைக்காதீர்கள் குடும்பம் அமைதியாக இன்பமாக வாழ வேண்டுமானால் இதுதான் முறை நீ எல்லாம் ராம்பில்லையா உனக்கு இது கூட தெரியலையா நான் சொல்ற மாதிரி இசை என்று சொல்ல முடியும் சொன்னால் தப்பில்லை ஆனால் சொல்ல மாட்டாள் ஒரு நல்ல பெண் சொல்ல மாட்டாள் அவள் என்ன தெரியுமா சொன்னால் என்ன செய்வதென்று எனக்கும் தெரியவில்லை என்றாள் அந்த பெண் சொல்லுகிறாள் எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை எல்லா இடமும் கடன் வாங்கி ஆகிவிட்டது இனி கடன் வாங்க ஒரு இடமும் இல்லை இளையான்குடி மாறனாயினார் மனைவி சொல்கிறாள் எல்லா இடமும் கடன் வாங்கிவிட்டோம் என்ன வழி செய்வதென்று தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு என் கணவன் திகைக்கிற பொழுது எனக்கு தெரியும் என்று பிறகு சொன்னால் காலையில் விதைத்த நெல் வயலிலே மழை பெய்கிறது மிதக்கும் அதை எடுத்துக்கொண்டு வந்தீர்களே ஆனால் நான் சோரூட்டுவேன் அடியாருக்கு என்கிற அப்ப வழிய எவ்வளவு பணிவா சொல்றாள் பாருங்க அதுபோல இவள் சொன்னான் சுவாமி இப்படி ஒரு உங்களுக்கு ஒரு வரம் தந்ததாக சொன்னீர்களே அதை நீங்கள் பயன்படுத்தலாமே துரோணர் சிரித்தார் பெண்ணே நீ சொல்வது சரி படிக்கிற காலத்திலே அன்பின் நிமித்தம் ஒருவர் உபச்சாரத்துக்கான சொன்ன வார்த்தையை நிஜமாக எடுத்துக்கொண்டு அவனிடம் போய் உதவி கோரலாமா பாதி ராஜ்யம் தருகிறேன் என்று அவன் சொன்னால் அது உண்மையா பாதி ராஜ்யத்தை கொடு என்று கேட்கலாமா அதெல்லாம் தப்பல்லவா என்றார் சுவாமி நான் பாதி ராஜ்யம் கேட்கச் சொல்லவில்லை இந்த பிள்ளைக்கு ஏதாவது உணவுக்கு வழி செய்யுங்கள் என்று கேட்கிறேன் என்றார் துரோணருக்கு அது சரியாகப்பட்டது அவள் சொன்னது சரியாகப்பட்டது அவள் சொல்வதில் நியாயம் இருக்கிறது என்னோடு உடன்படித்தவன் எத்தனையோ வித்தைகளை நான் அவனுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறேன் அந்த உரிமை பற்றி கொஞ்சம் பொருள் கேட்டால் என்ன என்று நினைத்தார் மானம் தடுத்தது வேறு வழியில்லை என்று போனார் அந்தனர்களுக்கு பொருள் வாங்குவதற்கு தர்மம் தர்ம நூல்கள் அனுமதி கொடுக்கின்றன நான் நேற்றே சொன்னேனே ஆறு தொழில் என்று சொன்னேனே அதிலே ஈதல் ஏற்றல் ரெண்டும் அந்தனனுக்கு தொழில் மற்றவர்கள் தருவதை அவன் வாங்கலாம் மற்றவர்களுக்கு அந்த உரிமை கிடையாது ஆகவே என் அந்தன தொழிலுக்கும் அது பொருத்தந்தானே என்று நினைத்துக்கொண்டு கொண்டு நேராக போனார் அங்கே சபா மண்டபத்திலே உட்கார்ந்திருக்கிறான் துருபதன் சுற்றி வர வெற்றி நாட்டு அரசர்கள் மந்திரிகள் எல்லாரும் உட்கார்ந்திருக்கிறார்கள் எல்லாம் தெரிந்த துரோணருக்கு அந்த இங்கிதம் தெரியவில்லை ரொம்ப முக்கியம் பாருங்க நாம் ஒருவரை சந்திப்பதானால் இங்கிதம் தெரிந்து சந்திக்க வேண்டும் சுற்றி வர அவனுக்கு சமமான அரசர்கள் இருக்கிறார்கள் மந்திரி பிரதானிகள் எல்லாம் இருக்கிறார்கள் இவர் கிழிந்த வேட்டி சால்வையோடு போகிறார் வாசல்ல இருந்தவன் தடுத்திருப்பான் இவர் சொல்லியிருப்பார் நான் அவரோடு உடன்படித்தவன் அவர்தான் வர சொல்லி வந்தான் என்றால் சேவகன் என்ன பண்ண முடியும் சரி நீங்கள் உள்ளே போங்கள் என்று விட்டிருப்பான் இவர் நேரா உள்ளே வந்தார் வந்து இவருடைய தோற்றம் ஏழ்மை வறுமை அப்படியே பார்க்க அசிங்கமாக இருக்கிறது வந்து பழைய ஞாபகத்திலே அன்பு மீதூரை என்ன செய்தார் தெரியுமா துருபதா என்னை ஞாபகம் இருக்கிறதா என்றார் அரச சபையில வைத்து ராசாவுக்கு பெயர் சொல்லலாமா தனியே பேசி இருந்தால் தப்பில்லை எவ்வளவு தான் ஒரு பெரிய மனுஷரா இருந்தாலும் ஒரு அமைச்சர் என்னோட படிச்சவர் இருந்தாலும் எப்படி கந்தசாமி ஞாபகம் இருக்கான்ட்டு போய் அவன் சபையில கேட்கப்படாது இவர் அப்படி கேட்டு துருபதா என்ன ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்ட திரும்பி யார் இந்த சபையிலே என் பெயர் சொல் அவன் பெரிய சக்கரவர்த்தி என் பெயர் சொல்லி கூப்பிடுகிறேன் என்று பார்த்தான் இந்த ஏழை பிராமணரை அவனுக்கு அடையாளம் கூட தெரியவில்லை இது யார் வந்து நிற்கிறது என்று கேட்டான் துருபதா என்னை மறந்து போய்விட்டாயா நாங்கள் குருகுலத்திலே படிக்கிற பொழுது உன்னோடு சேர்ந்து படித்தேனே உனக்கு பக்கத்திலேயே படுத்திருப்பேனே உனக்கு வித்தை சொல்லி தருவேனே மறந்து போனாயா என்றான் இது அடுத்த அடி கேட்டு படித்தாலும் நல்ல நிலையில் இருக்கிற பொழுது அது சொல்லப்படாது அப்போ மற்ற ராசா எல்லாரும் பார்த்து சிரிச்சிருப்பாங்க ஓஹோ இவர் இவர்கிட்ட தான் என்று சிரிச்சிருப்பான் இது தெரியாமல் இவர் சொல்றார் தானே நீ வித்தையெல்லாம் கேட்டு கேட்டு படிப்பாய் குரு சொன்னது விளங்காதெல்லாம் என்னிடம் தானே கேட்டு கேட்டு படிப்பாய் மறந்து போய்விட்டாயா துருபதா என்றான் துருபதனுக்கு கோபம் வந்தது சரி நீ வந்த நோக்கம் என்ன அதை சொல் என்றான் அந்த சொல்லிலேயே இவர் புரிந்து கொண்டிருக்க வேண்டும் துருபதா நீ எனக்கு படிக்கிற காலத்திலே நீ எனக்கு பக்கத்திலே இருந்து ஒரு வார்த்தை இவர் வேற உலகத்திலே இருக்கிறார் இந்த உலகமே இவருக்கு புரிய இல்லை படிக்கிற காலத்திலே பக்கத்தில் இருக்கிற பொழுது நீ எனக்கு அடிக்கடி சொல்வாயே நான் பாஞ்சால தேசத்தினுடைய சக்கரவர்த்தியாக வந்த பிறகு உனக்கு நான் என் தேசத்தில் பாதி தருவேன் என்று சொல்வாயே அது ஞாபகம் இருக்கிறதா என்றார் இவர் ஒன்றும் பாதி ராஜ்யத்துக்கு கேட்க இல்லை இதை நினைப்பூட்டுறதுக்கு சொன்னார் இது கேட்ட உடனே துருபதனுக்கு கோபத்திலே கண்கள் சிவந்தன புருவங்கள் நெற்றி வரை ஏறின பிராமணனே உனக்கு ஒரு நாகரிகமே தெரியாதா உன்னோடு நான் படித்தேனா உன்னிடம் கேட்டு நான் படித்தேனா உனக்கு ராஜ்யம் தருகிறேன் என்று சொன்னால் பாதி ராஜ்யம் வாங்கலாம் என்று வந்திருக்கிறாயா உன்னுடைய வறுமை புத்தியை காட்டிவிட்டாயே நீ யார் என்று கூட எனக்கு தெரியவில்லை வெளியிலே போ என்றார் துடித்து போனார் பிராமணர் ஏனென்றால் அவரிடம் வித்தை இருந்தது ஒன்றும் வறுமைப்பட்டவர் இல்லை வித்தை இருந்தது வித்தையை வைத்து அவராலே ஒன்றும் பண்ண முடியலை அவரை இழுக்குப்படுத்துகிற அளவுக்கு பாஞ்சாலன் பேசினான் இந்த வறுமை கோலத்தோடு வந்து நின்று என்னோடு உடன்படைத்தவன் என்னுடைய நண்பன் என்று என் பெயர் சொல்லி அழைக்க உனக்கு என்ன துணிவு வந்தது நீ யார் பாதி ராஜ்யம் வாங்குற வந்து கேட்கிற அளவுக்கு உனக்கு ஆசை அதிகரித்து விட்டதா பிச்சைக்கார பயிலே என்பது போல எல்லாம் பேசினான் துடித்தார் துரோணாச்சாரியார் நிமிர்ந்து நின்றார் அதுவரை வாங்க வந்தவன் என்ற ஒரு ஒரு குனிவிருந்திருக்கும் அல்லவா இப்பொழுது நிமிர்ந்து நின்றார் திருவள்ளுவன் சொன்னான் பெருக்கத்தில் வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்தில் வேண்டும் நிமிர்வு என்றான் ரொம்ப வசதியாக நல்லா இருக்கிறாயா பணிவா நட ரொம்ப நிலை கெட்டு போய்விட்டதா நிமிர்வா நில் அப்போதான் மதிப்பான் ரொம்ப வசதியாக இருக்கிற பொழுது பணிவா நட உலகம் மதிக்கும் பெரியவன் பணிஞ்சு நடக்கிறான் ஐயா என்பான் வறுமைப்பட்டவன் பணிஞ்சா பிச்சைக்கார பயல் பணிகிறான் என்பான் வறுமைப்பட்டு ஒரு சூழ்நிலை வந்தால் நிமிர்ந்து நில் என்றார் திருவள்ளுவர் திருக்குறளை படித்தா போதாதா பெருக்கத்தில் வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்தில் வேண்டும் நிமிர்வு இப்போ நண்பன் என்று பணிந்து கேட்டவர் இவன் இப்படி தன்னை இழிவுபடுத்தி நடுவில் கொடுமை என்னடா வராதவனும் சிரிப்பான் அது உலக இயற்கை இல்லவா அதாவது ஒரு பெரிய மனுசர் சும்மா ஏதாவது சொன்னா பக்கத்துல சிரிக்கிறதுக்குண்டே நாலு பேர் இருப்பான் நீங்க சொன்னது சரிதானே ஐயான் இருப்பான் ரொம்ப மனம்பாடி போனார் துரோணர் நிமிர்ந்து நின்றார் நின்று விட்டு சொன்னார் துருபதா நீ பழமை மறந்து பேசுகிறாய் பழமை மறந்து பேசுகிறாய் எந்த நிலைக்கு ஒருவன் உயர்ந்தாலும் தன்னுடைய பழமை மறக்க கூடாது தன்னோடு சேர்ந்த உறவுகளை நட்புகளை ஒருவன் மறந்து விடக்கூடாது நீ மறந்து போய்விட்டு பேசுகிறாய் என்னிடம் வறுமை இருக்கிறது என்று ஒரு காரணத்திற்காகத்தானே நீ என்னை இவ்வளவு தூரம் விழிவுபடுத்துகிறாய் வறுமை இருக்கிறது என்பதற்காகத்தானே என்னை இவ்வளவு தூரம் விழிவுபடுத்துகிறாய் துருபதா இன்றைக்கு நான் படித்த வித்தையின் மீது சத்தியமாக இந்த இடத்தில் நின்று உனக்கு சொல்லிவிட்டு போகிறேன் நான் உன்னுடன் பாதிராஜ்யம் வாங்க வரவில்லை நான் உன்னிடம் பாதிராஜ்யம் வாங்க வரவில்லை வறுமை காரணமாக என் குழந்தைக்கு ஏதாவது உதவி பெற வேண்டும் என்று வந்தேன் இனி அதை நீ தந்தாலும் வாங்க மாட்டேன் நான் கற்ற வித்தை ஒன்றும் சாதாரண வித்தை அல்ல அந்த வித்தையை வைத்து பிழைப்பு எடுப்பதை நடப்படுத்துவதற்காக நான் உன்னிடம் வரவில்லை நண்பன் என்ற உரிமையில் வந்தேன் நீ என்னை இழிவுபடுத்தி விட்டாய் இப்பொழுது நான் சொல்லுகிறேன் கேட்டுக்கொள் துருவதனே எந்த பாதி ராஜ்யத்தை நீ எனக்கு தரமாட்டேன் என்று இப்பொழுது நான் அதை வாங்க வந்ததாய் நினைத்துக் கொண்டு சொன்னாயோ அந்த பாதி ராஜ்யத்தை உனக்கு நான் தருவேன் பார்த்துக்கொள் என்றான் பாதி ராஜ்ஜியத்தை தரமாட்டேன் என்று நான் ஏதோ வாங்க வந்து விட்டதாக நினைத்து என்னை இழிவுபடுத்தினாயே இந்த ராஜ்யத்தை எனதாக்கி கொண்டு அதனுடைய பாதி ராஜ்யத்தை நான் உனக்கு தருவேன் அப்படி இல்லாவிட்டால் நான் கற்ற வித்தைகள் எல்லாம் நாசமாக போகட்டும் என்று சத்தியம் பண்ணினார் துருவதன் அப்பொழுதும் அதை பெருசாக எடுக்க ஏழை பிராமணன் சவால் கொடுக்கிறானே இது ஒரு பெரிய விஷயமா திரும்ப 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 சொல்லுகிறேன் நமக்கு வசதியும் வளமும் இருக்கிற பொழுது நம்மை விட சிறியவர்களை ஒரு காலமும் இழிவு செய்யாதீர்கள் ராமாயணத்திலே ராமன் இதை சுக்ரீவனுக்கு சொல்லுகிறான் ராமாயணத்திலே ராமன் இதை சுக்ரீவனுக்கு சொல்கிறான் சின்னவர்கள் சின்னவர்கள்தானே என்று நினைத்து அவர்களை நோகச் செய்து விடாதே சிறியர் என்று எண்ணி நோவு செய்யன செய்யல் இந்நெறி இகழ்ந்து யானோர் தீமை இழைத்ததால் இந்நெறி இகழ்ந்து யானோர் தீமை இழைத்ததால் குறியதாம் மேனியாய கூனியால் கொடுபவு தோலாய் வெறியனை எய்தி நொய்தின் வெந்துயர் கடலில் விழுந்தேன் நம்ம வீட்டு வேலைக்காரி தானே என்று நினைச்சு கூனிக்கு முதுகுல மண்ணுண்டையால அடிச்சண்டா இன்றைக்கு காட்டுல வந்து நிக்கிறண்டா அவள் சாதாரண ஒரு வேலைக்கார பெண் என்று நான் அன்றைக்கு நினைத்ததனுடைய விளைவு இது ஆகவே சின்னவர்கள் தானே என்று நினைத்து யாரையும் வருத்தி விடாதே என்றான் ராமன் அந்த மகாபுருஷன் சொன்னான் வாழ்க்கையிலே இதெல்லாம் இந்த கதை என்னத்துக்கு படிக்கிறோம் இதையெல்லாம் நீங்க கதையா மறந்துடுங்க ஒன்றும் தப்பில்லை மறக்க வேணும் அப்பதானே நான் திருப்பி திருப்பி வந்து சொல்லலாம் ஆனால் இந்த செய்திகளை மறந்துடாதீர்கள் இந்த செய்தியெல்லாம் வாழ்க்கைக்கு தேவையான செய்திகள் சிறியவர்களை ஏனென்றால் யார் பெரிதாக வருவான் ஆள் சிறிதாக போவான் என்று ஒருவராலும் ஒருவரையும் சொல்ல முடியாது இன்றைக்கு வேலைக்காரனாக இருக்கிறவன் நாளைக்கு முதலாளியாக இருப்பான் முதலாளியாக இருக்கிறவன் வேலைக்காரனாக மாறுவான் விதி மாற்றும் இதை தெரியாமல் துருபதன் ஒரு சாதாரண பிராமணனுடைய சவாலும் ஒரு சவாலா என்று துரத்தி விட்டான் இந்த கதையை சொன்னார் துருபதன் பாண்டவர்கள் கௌரவர்கள் மத்தியிலே இந்த கதையை சொன்னான் இந்த மனவேதனையோடு தான் நான் உங்களுக்கு வந்து வித்தை சொல்லிக் கொடுக்க வந்தேன் பிள்ளைகளே எனக்கு குருதட்சணை தர வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் அல்லவா எனக்கு குருதட்சணை தருவதானால் நீங்கள் தர வேண்டிய குருதட்சணை இதுதான் படையெடுத்து சென்று அந்த பாஞ்சாலனை கட்டி கொண்டு வந்து என் முன்னாலே விட வேண்டும் அவன்தான் எனக்கு குருதட்சணை தந்த மாணவனாமான் முடிந்தால் அதை குருதட்சணையாக தாருங்கள் இல்லாவிட்டால் பரவாயில்லை கௌரவர்களும் பாண்டவர்களும் ஆர்ப்பரித்தார்கள் வீரர்களுக்கு போர் என்றால் மகிழ்ச்சி தானே ஆர்ப்பரித்தார்கள் தோல் தட்டினார்கள் தொடை தட்டினார்கள் குருவே எங்களுடைய வித்தைக்கு தகுந்த சவால் தந்திருக்கிறீர்கள் நிச்சயம் உங்களுடைய ச சபதத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று கௌரவர்களும் சொன்னார்கள் பாண்டவர்களும் சொன்னார்கள் பெரியவர்களாகிய பீஸ்மர் முதலியவர்களும் குருவினுடைய ஆசையை நிறைவேற்றுவது உங்கள் கடமை அதை செய்யுங்கள் என்றார் பெரும் படையெடுத்து போகிறார்கள் எல்லாரும் கௌரவர்கள் பாண்டவர்கள் ஒன்றுபட்டு பாஞ்சால தேசத்தின் மேல் படையெடுத்து போகிறார்கள் பாஞ்சாலன் இதை எதிர்பார்க்கவில்லை அஸ்னாபுரத்து படை தன் மேலே வருகிறது என்றதும் அவன் அதிர்ந்தான் ஆனாலும் அவன் பெருவீரன் அவன் சாதாரண வீரன் அல்ல பஞ்சால தேசத்து அரசன் துருபதன் பெருவீரன் அவன் என்ன நினைத்தான் இந்த படையை நான் கையாள்வேன் இளம் பிள்ளைகள் தானே படையெடுத்து வருகிறார்கள் நான் எத்தனை பயிற்சி பெற்றவன் அவனும் அவனுடைய சகோதரர்களும் அவர்களும் படையெடுத்தார்கள் பெரும் யுத்தம் நடந்தது முதலிலே கௌரவர்கள் போய் மோதினார்கள் அந்த கௌரவருடைய மோதலே பாஞ்சால தேசத்து சக்கரவர்த்தி என்பதும் சகோதரருடைய யுத்தத்தை அவர்களாலே தடுக்க முடியவில்லை ஓரளவு புறமுதுகிட்டு வர வேண்டிய நிலைமை கௌரவர்களுக்கு ஏற்பட்டது இப்பொழுது பாண்டவர்கள் முனைப்புக்கு வருகிறார்கள் முன்னே வருகிறார்கள் எல்லோரையும் விலக்கி அர்ஜுனன் முன்னே வந்தான் முன்னே வந்த அர்ஜுனன் தன்னுடைய காண்டீபத்தை எடுத்து நானோசை கிளப்பினான் அதை கேட்டே அரைவாசி வீரர்கள் பயந்து போனார்கள் அந்த நான் அதிர்ந்தது நேராக பாஞ்சாலத அரசனுக்கு முன்னாலே வந்து நின்றான் கம்பீரமாக வந்து நின்றான் எங்கள் குருநாதரை இழுக்குப்படுத்தியவன் அல்லவா நீ உன்னை சிறைப்பிடித்து கொண்டு போய் என் குருநாதர் முன்னாலே போடுவேன் அதற்காக வந்திருக்கிறேன் நான் அர்ச்சுனன் என்று நிமிர்ந்து நின்று சொன்னான் எதிரியாக வந்து நிற்கிறான் பாஞ்சால தேசத்து துருவதன் இவனை அப்படியே பார்த்து ரசித்தான் இதுதான் பார்க்க அதுக்கு அதாவது ஒரு வீரனுக்குத்தானே வீரனுடைய மகிமை தெரியும் அவன் வில்வீரன் அல்லவா அவன் அர்ச்சுனனை பார்க்கிறான் இளம்பிள்ளை அப்படியே பளபளவளன்று இருக்கிறான் வீரம் அவனுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒவ்வொரு அங்கத்திலும் கொப்பளிக்கிறது அவன் வீரன் என்றபடியால் அவனுக்கு இந்த பிள்ளையை உடனே ஆனந்தம் ஆகா இப்படி ஒருவனா இவ்வளவு பெரிய வீரனா இவ்வளவு அழகனா என்று ரசித்தான் உன்னுடைய சவாலை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அர்ச்சுனோடு போராடத் தொடங்கினான் போர் மிக கடுமையாக நடந்தது பாண்டவர்கள் பார்த்திருக்க போர் நடக்கிறது மிக கடுமையான போர் அந்த போரினுடைய முடிவிலே அர்ஜுனன் என்ன செய்தான் துருபதனை தன்னுடைய அஸ்திரத்தினாலே கட்டி போட்டு கட்டப்பட்ட அந்த துருபதனை எடுத்து தன் தேர் சில்லிலே கட்டினான் என்ன கடும் தண்டனை கொடுக்கிறான் பாருங்கள் தேர்ச்சில்லு இப்படி சுத்தம் அப்படி சுத்துகிற பொழுது சேர்ந்து சுத்த வேண்டும் தேர்ச்சில்லிலே துருபதனை கட்டி தேரை ஓட்டிக்கொண்டு புறப்படுகிறான் வீமன் சொல்லுகிறான் இந்த துருபத தேசத்தை அழித்து விடுவோம் என்கிறான் நம்முடைய இனங்கள் செய்த பாவத்துக்கும் ஒரு அளவில்லை பழைய காலத்திலே ஒரு நாட்டின் மேல் இன்னொரு அரசன் படையெடுத்தால் அந்த நாட்டினுடைய செல்வம் முழுவதையும் அள்ளி கொண்டு வந்து விடுவான் அந்த நாட்டிலே இருக்கிற அழகிகளை இழுத்து கொண்டு போய்விடுவார்கள் அந்த நாட்டை உழுது நெருஞ்சி முள்ளு விதைப்பார்கள் என்று பாடல்கள் சொல்கின்றன அந்த நாடு முழுவதும் அவ்வளவு சேதப்பட வேண்டும் என்கின்ற விருப்பம் அந்த நாட்டு பெண்களினுடைய கூந்தலை அறுத்து அதிலே கயிறு திரித்து தங்கள் தேர்களை இழுப்பார்களாம் இந்த கொடுமை எல்லாம் தான் நம் இனத்தை இப்படி ஆக்கிற்றோ யார் கண்டது பீமன் ஆசைப்படுகிறான் துருபத தேசத்தை சிதைக்கிறேன் என்று புறப்படுகிறான் அர்ச்சுரன் சொல்கிறான் பீமா பொரு ஏனென்றால் இந்த துருபதன் என்னதான் இருந்தாலும் எங்களுடைய குருநாதருடைய நண்பர் இவன் நன்றி மறந்தாலும் எங்கள் குருநாதர் அந்த நட்பை மறக்க மாட்டார் நாம் இவனுடைய தேசத்தை அழித்துச் சென்றால் குருநாதருக்கு வேளை அது பிடிக்காது ஆகவே வேண்டாம் வா இவனை கொண்டு போவோம் என்று கொண்டு வருகிறார்கள் துருவதன் அப்படியே உயிர் சிதைந்து போயிற்றவனுக்கு சத்திரியனுக்கே இருக்கிற குணம் என்னவென்றால் மானந்தான் சத்திரியனுடைய லட்சணம் எப்படி அந்தனனுக்கு அறிவு லட்சணமோ அப்படி சத்திரியனுக்கு மானம் லட்சணம் அந்த மானம் இழந்து போய் நிற்கிறான் தேரிலே கட்டி ஒரு இளம் பிள்ளை தன்னை தேரிலே கட்டி கொண்டு வருவதை கண்டதும் அவனாலே தாங்க முடியவில்லை கொண்டு வந்து அவனை அப்து துரோணருக்கு முன்னாலே விட்டான் அர்ச்சுனன் குருவே உங்கள் குரு தட்சணையை கொடுத்து விட்டேன் என்றான் இப்போ வந்து நிற்கிறார் துரோணர் துருவதன் பாருங்க எப்படி சீன் மாறுது சபையிலே அவர் தலை குனிந்தது போய் இப்போ இவன் தலை குனிந்து நிற்கிறான் ஒன்றும் பேச முடியவில்லை வந்தார் முன்னாலே துரோடர் துருபதா உன்னிடம் செல்வமும் ராஜ்யமும் இருக்கிறது என்றபடியால் தானே என் நட்பை தூக்கி எறிந்து என்னை இழிவு செய்தாய் என் நட்பை ஒரு பொருட்டாகவே நீ கருதவில்லையே என்னை இழிவு செய்தாயே நீ ஒரு அரசனா என் சபையிலே வந்து நின்று என்னை எப்படி கூப்பிடலாம் என்று கேட்டாயே அதனாலே இன்றைக்கு நான் நீ என் நட்பை மறந்து போனாய் துருபதனே நான் உன் நட்பை மறக்கவில்லை ஆயிரம்தான் இருந்தாலும் நீ என் நண்பன் என்னோடு ஒன்றாக படித்தவன் ஒன்றாக உண்டவன் ஒன்றாக உறங்கியவன் ஆகவே உன் நட்பை நான் மறக்கவில்லை நீ என்னை இழிவு செய்தது போல நான் உன்னை இழிவு செய்ய மாட்டேன் துருபதனே ஒன்றை நினைத்துக்கொள் உனக்கு என்ன ஆசை உன்னுடைய விருப்பம் என்ன உனக்கு சமமான தானே நட்பு வைப்பேன் என்று சொன்னாய் இப்பொழுதும் எனக்கு பொருள் மேல் ஆசை இல்லை துருபதனே எனக்கு இப்பொழுதும் பொருள் மேல் ஆசை இல்லை ஆனால் நீ சொன்ன வார்த்தைக்காக உன்னுடைய பாஞ்சால தேசத்தை பாதியாக பிரிக்கிறேன் அதில் ஒரு பாதி எனக்கு ஒரு பாதி உனக்கு வடக்கே நான் இருக்கிறேன் தெற்கே போ ஏன் இதை பெறுகிறேன் தெரியுமா இந்த மண்மேலு ஆசை கொண்டு நான் அதை பெறுவதாக நினைக்காதே அரசர்கள் தான் சமமான தான் நட்பு கொள்வாய் என்று சொன்னாய் அல்லவா இப்பொழுதும் உன் நட்பை இறந்து நிற்கிறேன் இப்போ நான் உனக்கு சமமான அரசன் உன் நாட்டின் பாதி எனக்கு அதனால இனிமேல் நாங்கள் நட்பாய் இருக்கலாம் அல்லவா நீ சந்தோஷமாக போய் வருவாய் என்று அனுப்பி வைத்தான்